இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். சங்கீதம் நாலு பதினொன்று. அமெரிக்க ஜனாதிபதி ஜான் கென்னடி மாணவர்களை சந்திப்பதில் ஆர்வம் கொண்டவர். ஜான் கென்னடி போல ஆபிரகாம் லிங்கனும் மாணவர்களை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கினார். ஒரு நாள் மாணவர்கள் ஆபிரகாம் லிங்கனை சந்திப்பதற்கு ஒரு கூட்டமாக திரண்டு வந்தனர். அந்த கூட்டத்திற்குள்ளே ஒரு இளம் மாணவனை அழைத்து, நீ எதற்காக இங்கு வந்திருக்கிறாய்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அவன் அமைதலோடு, சார், நான் இராணுவத்தில் முரசு ஒழிக்கும் பணியை செய்து வருகிறேன். என் வியாதி நிமித்தமாக என் இல்லத்திற்கு சென்றபோது என் பெற்றோர்கள் இறந்து போனார்கள். நான் மேலும் படிக்க வேண்டும் என விரும்புகிறேன் என்று அமைதலோடு சொன்னான். இதை கேட்ட ஆபிரகாம் லிங்கனுடைய உள்ளம் உடைந்தது. ஒரு பேப்பரை எடுத்து, இந்த சிறுவனுடைய படிப்பு ஆகிய அனைத்து செலவுகளையும் அரசு பொறுப்பேற்கும் என எழுதி கொடுத்தார். பிரியமானவர்களே, தரித்திரர் மேல் இரக்கம் வைத்து உதவி செய்வதும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற செயலும் ஒன்று. இன்றைய காலகட்டத்திலே கிறிஸ்தவர்களாகிய நாம் ஏழைக்கு இரங்குகிறதை நாம் மறந்து விடுகிறோம். வேதம் அழகாக கற்றுக் கொடுக்கிறது, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு. ஆமாங்க, நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஏழைக்கு உதவி செய்வதற்கு நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். ஏழையின் நோக்கத்தை புரிந்து கொண்டவனின் நோக்கமெல்லாம் நிறைவேறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.